இருபத்தி ஆறு தேர்தல் திமுக சார்பா அவங்க மக்கள்கிட்ட என்ன செய்யணும் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுப்பதற்காக ஒரு கூட்டமா, அதற்கு ஒரு தலைவர் கனிமொழி அவர்கள். நான் கேட்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி பதினொன்னு கொடுத்தீங்க. இதுவரை முழுமையாக ஐம்பத்தி ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதிக்காக ஒரு குழு போட்டு அந்த குழுக்கு தலைவியாக கனிமொழி அவங்களை போட்டுறீங்கன்னா இது ஆட்சியா டிராமா கம்பெனியா? திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தினமும் டிராமா நடத்தக்கூடிய டிராமா கம்பெனி. மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல, அதுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதிக்காக ஒரு குழு. அன்பு சொந்தங்களே, உங்களிடம் மூன்றே மூன்று தேர்தல் வாக்குறுதியை மட்டும் இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் தொடர்ச்சியா சென்னையில இது சம்பந்தப்பட்டவங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ஒப்பந்த அடிப்படையில நியமிக்கப்பட்ட செவிலியர்களை நிரந்தரமாக்குவோம். இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட செவிலியர்கள் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கடந்த மூன்று நாட்களாக ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க கைதாயிருக்கிறாங்க. இந்த வாக்குறுதி முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? இல்ல மறந்துட்டீங்களா? இல்ல நீங்க நடத்துறது டிராமா கம்பெனி நீங்களே ஒத்துக்கிறீங்களா? அப்படி இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறுக்காக திமுக தேர்தல் வாக்குறுதி குழு எதுக்காக போட்டிருக்கிறீங்க? திமுக தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி பதினொன்னு, சம வேலைக்கு சம ஊதியம். இன்னைக்கு எத்தனையோ ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆசிரியர்களுக்கு சம ஊதியம் கிடையாது. ஒரு வாக்குறுதியா கொடுத்திருக்கிறீங்க. போராட்டம் பண்ண ஆசிரியர்கள் கைது. திமுக தேர்தல் வாக்குறுதி நூத்தி எழுபத்தி ஏழு. இரண்டாயிரத்தி பதிமூன்று டெட்டு பரீட்சையில யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு பணி நியமனம் வாங்குவோம் என்று அவங்களும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஐயா, நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, முன்னூத்தி பதினொன்னு, நூத்தி எழுபத்தி ஏழு இந்த மூன்று வாக்குறுதிக்கு சம்பந்தப்பட்டவர்கள் கடந்த நான்கு நாட்களாக சென்னையிலே போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது எந்த ஆதாரத்துல எந்த அடிப்படையில தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம் என்று எந்த ஆதாரத்தில் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள்? ஊட்டி மக்கள் மிக கவனமா இருக்கணும், குன்னூர் மக்கள் கவனமா இருக்கணும். இன்னைக்கு குன்னூரை பொறுத்தவரை, ஊட்டியை பொறுத்தவரை உங்களுக்காக பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் உங்களுக்காக தொடர் ஆர்ப்பாட்டம், போராட்டம், மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுத்து இங்க நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க, உங்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாருங்க, சேரம்பாடி தேயிலை தோட்டை பகுதியில அரசு மருத்துவமனை தொடங்குவோம் என்று சொன்னீர்கள், செஞ்சீங்களா? செய்யல. இது தேர்தல் வாக்குறுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உதகை மண்ணில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி. நீலகிரியில பொறியியல் கல்லூரி தொடங்குவோம், தொடங்கல. திமுக கடந்த ஐந்து ஆண்டுகள்ல தம்பட்டம் அடித்துக் கொண்டு போஸ்ட் அடிச்சு நீலகிரி மக்களுக்கு நாங்கள் அரசு மருத்துவக் கல்லூரி கொடுத்திருக்கோம் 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 சொன்னதுக்கு காரணமான ஒரு அமைச்சர் இங்கே நின்று கொண்டிருக்கின்றார் ஐயா முருகன் அவர்கள். காரணமான ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி. இங்கே வந்திருப்பதும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தமிழகத்துல பதினோரு மருத்துவக் கல்லூரி அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது மோடி ஐயா கொடுத்தது. எந்த சம்மந்தமே இல்லாம மருத்துவக் கல்லூரி கட்டி முடித்த பின்பு போஸ்டர் மட்டும் அடித்து இது நாங்கள் செய்த வேலையாக ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அருமை சொந்தங்களே, இது எல்லாம் நம்முடைய மாநில தலைவர் உங்களுடைய அன்பை பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவருடைய யாத்திரையில இதை ஞாபகப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்ன தேர்தல் வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதிக்காக ஒரு குழுவை போட்டு அந்த குழுவுக்கும் தன்னோட சொந்த தங்கச்சி கனிமொழி அவர்களை தலைவராக போட்டிருக்கிறாங்க. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பத்தி பேசவே வேண்டாம். நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் போற இடத்துல எல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு மோசமா இருக்கு. இன்னைக்கு பாருங்க, காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் காலையிலிருந்து சமூக வலைதளத்தில் சண்டை போடுறாங்க. கனிமொழி அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்தியாவில அதிமுக கடன் வாங்கினாங்க அவங்க ஆட்சியில, அதையெல்லாம் நாங்க சரி பண்ணிட்டோம், மக்கள் நிம்மதியா இருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து வெளியே சென்ற பொழுது நான்கரை லட்சம் கோடி கடன். இன்னைக்கு நான்கரை லட்சம் கோடி கடன் அதிமுக ஆட்சியிலிருந்து போகும்போது, சுதந்திரத்திற்கு பிறகு அத்தனை ஆட்சிகள், அதிமுக ஆட்சி முடிஞ்சு நாலரை லட்சம் கோடி. வெறும் நான்கு ஆண்டுகள்ல நான்கரை லட்சம் கோடி கடனாக இருந்த தமிழகம் இன்னைக்கு ஒன்பதே முக்கால் லட்சம் கோடி கடன். நான்கு ஆண்டுகள்ல ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறீங்க. ஐந்து லட்சம் கோடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க கடன் வாங்கினாங்கன்னு பொய் சொல்லும் பொழுது காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி என்கின்ற தலைவர் அவரு இல்ல இல்ல, இந்தியாவிலேயே கடன்கார மாநிலம் தமிழ்நாடு தான், இந்தியாவிலேயே அதிக கடன் கடந்த ஐந்து ஆண்டுகளை வாங்கினது நீங்க. நீங்க நன்றா யோசிக்கணும். கடன்கார மாநிலமாக, குடிகார மாநிலமாக, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத மாநிலமாக நான்கு ஆண்டுகளை தமிழகத்தை மாற்றிவிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் மீது பழி போடுவது, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது பழி போடுவதை மட்டுமே முழு நேர தொழிலாக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அதனால் அன்பு சொந்தங்களே, ஞாபகம் வச்சுக்கணும், அடுத்த ஐந்தாண்டு முக்கியமான ஆண்டு. தமிழகத்துல இந்தியாவுல அறுபது சதவீத மக்கள் இளைஞர்களா பெண்களா நாற்பத்தஞ்சு வயசு கீழே இருக்காங்க. அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். அறுபது சதவீதம் பேர் நாற்பத்தி அஞ்சு வயசுக்கு இருக்கிறாங்க. உங்க குடும்பத்துல குழந்தைங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. நல்ல வேலை, கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தை ஏற்பட வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு. இதை டபுள் இன்ஜின் அரசாக மேலே மோடி ஐயா அவர்களும் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான ஆட்சி இங்கே அமரும் பொழுது மக்களுக்கான வேலை வாய்ப்பை முதல் இதாக நாம் செஞ்சு கொடுப்போம் ஐயா. மக்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் கொடுக்கணும். லஞ்ச லாவண்யம் இல்லாத அரசு கொடுக்கணும். அதனால இங்க இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள், இந்த கூட்டத்திற்கு பெரும் திரளாக நீங்கள் வந்திருப்பது சந்தோஷம். நீங்க இன்னும் பத்து பேர், இன்னும் ஐம்பது பேர், இன்னும் நூறு பேர்த்திட்ட சொல்லி எல்லாரையும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர்களுக்கு வாக்களித்து அவர்களை நீங்கள் சட்டப்பேரவைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கடைசியாக இன்னைக்கு தமிழ்நாட்டுல மைனாரிட்டி ஓட்டு யாரு வாங்குறதுன்னு போட்டி. கிறிஸ்துமஸ் விழாவுக்கு நீ முதல்ல போவியா, கிறிஸ்துமஸ் விழாவுக்கு நான் முதல்ல போவேனான்னு அண்ணன் விஜய் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பெரும் சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அதை செஞ்சுட்டு நம்மை பார்த்து மதவாத கட்சி என்று சொல்லுகின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மதவாத கட்சியோடு கூட்டணி வச்சிருக்கிறீங்க. மதவாத கட்சி நாங்களா? கிறிஸ்துமஸ் விழாவுக்கும் இஸ்லாமிய நம்ம விழாவுக்கும் மட்டுமே செல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் மதவாத கட்சியா? மதவாத கட்சியாக முழு வேஷத்தை போட்டுக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து கை நீட்டி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை. டெல்லியில கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் பெருவிழா என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு மணி நேரம் சர்ச்சில் இருந்து முழுமையாக சர்ச் சர்வீஸ்ல இருந்து கிறிஸ்துமஸ் நண்பர்களுக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆனால் சொந்தங்களே, நம் மீது எப்படிப்பட்ட அவதூறை அள்ளி வீசினாலும் கூட நாங்கள் நாம் ஒருங்கிணைப்பா இருக்கணும், ஒரே அணியாக இருக்கணும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கொண்டு வரணும், நம்முடைய தலைவர்கள் முக்கியமான பொறுப்பில் உட்காரணும், நம்முடைய எம்எல்ஏக்கள் பாராளுமன்றத்திற்கு போகணும். அப்படி நடக்கும் பொழுது மட்டும்தான் நம்முடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு, நம்முடைய குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு. நல்லா யோசிச்சு பார்த்துங்க. வறுமை என்பதை அறவே ஒழிக்க முடியும். மேலே மோடி அவர்கள் இன்னைக்கு ஆந்திரால எப்படி சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு முழுமையாக மோடி அவர்களை பயன்படுத்தி ஆந்திரா இன்று வளர்ச்சி பாதையில் இருக்கிறதோ, அதுபோல் நிச்சயமாக தமிழகத்திலும் இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே ஆட்சிக்கு வரும் பொழுது முழுமையாக மோடி அவர்களை பயன்படுத்தி முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நம்முடைய தலைவர்கள், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழகத்தை அடுத்த கட்டம் எடுத்து செல்வார். அதனால் எல்லோரும் ஓர் அணியாக ஒருங்கிணைப்பாக இருந்து வெற்றி பாதை இன்னும் நூறு நாள். திமுக காரன் சொல்றான் இன்னும் எலெக்ஷனுக்கு நூறு நாள் தான் இருக்கு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி நாம சொல்றோம் எலெக்ஷனுக்கு நூறு நாள் இருக்கு, கூட்டணி வந்துகிட்டே இருக்கிறாங்க, வலிமை அடைஞ்சுக்கிட்டே இருக்கு, எல்லா கட்சியும் நம்ம பக்கம் வர்றான்.
தோக்க போறவங்க தான் ஐயா, தோக்க போறவங்க தான் நூறு நாளை பார்த்து பயப்படுவாங்க. ஜெயிக்கிறவங்க நூறு நாளை பார்த்து பயப்பட மாட்டாங்க. நம்ம ஜெயிக்கிற கூட்டணி, மக்களுடைய அன்பை பெற்றிருக்கக்கூடிய கூட்டணி, நூறு நாட்கள்ல கூட்டணி இன்னும் வலிமையாக, இன்னும் திறம்பட, இன்னும் ஆழமாக. இப்பவே நம்ம ஜெயிச்சிட்டோம் ஐயா. இருந்தும் கூட்டணி எதற்குனா ஒரே அணியில எல்லோரும் ஒரு பக்கம் நம்ம இருக்கணும். மக்கள் அதை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் நூறு நாள்ல நடக்கும். நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மிக கடுமையாக கடுமையான சுற்றுப்பயணம் ஒரு ஒரு மாவட்டமாக போயிட்டே இருக்கிறாங்க. அந்த உழைப்பு யாருக்காக? நமக்காக. ஏன் இவ்வளவு தூரம் சுத்துறாங்க? நமக்காக, நம்முடைய கட்சிக்கு.